நம்ப வைத்து ஏமாற்றிய முதல்வர், போராட்டத்திற்கு நாள் குறித்த அரசு ஊழியர்கள் அதிர்ச்சியில் ஸ்டாலின். திமுக தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாததால் jactto geo அமைப்பினர் ஏமாற்றமடைந்துள்ளனர். திமுக தேர்தல் வாக்குறுதியாக தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம், காலி பணியிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகளை அளித்திருந்தனர். ஆனால் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளாகியும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. இதனை முதல்வர் பார்வைக்கு கொண்டு செல்லும் வகையில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பணியாளர்கள் கூட்டமைப்பான jactto geo அவ்வப்போது போராட்டத்தில் ஈடுபட்டும் வருகின்றனர். ஆனால் நிதி பற்றாக்குறையினால் பழைய ஓய்வூதியம் மீண்டும் கொண்டு வரும் முடிவில் தமிழக அரசு இல்லை. அதனைத் தொடர்ந்து சென்னை தலைமை செயலகத்தில் jactto geo அமைப்பின் கோரிக்கைகளை தொடர்பாக பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் பட்ஜெட் அறிவிப்பில் கோரிக்கைகள் தொடர்பான அறிவிப்பு இடம்பெறும் என்ற நம்பிக்கையில் மறியல் போராட்டத்தை ரத்து செய்வதாக அறிவிப்பையும் வெளியிட்டனர். ஆனால் தமிழக பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் அரசு ஊழியர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இதையடுத்து சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள tamilnadu அரசு ஊழியர் சங்க அலுவலக கட்டிடத்தில் jactto geo மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் மாயவன், சேகர், பார்த்தசாரதி ஆகியோர் தலைமையில் அவசர ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அப்போது பல்வேறு முக்கிய முடிவுகளும் எடுக்கப்பட்டது. அதாவது தமிழக பட்ஜெட்டை எதிர்பார்த்த அறிவிப்புகள் இல்லாததால் வரும் 23ஆம் தேதி மாவட்ட தலைநகர்களில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என்று tamilnadu அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் சங்கங்களுடைய கூட்டமைப்பான jactto geo அதிரடியாக அறிவித்து முதல்வர் ஸ்டாலினை அதிர்ச்சியடையவும் செய்துள்ளது. இது தொடர்பாக அமைப்பினர் பரபரப்பு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளனர். அதில் jactto geo தனது நியாயமான 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து போராடி வருகிறது. மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் எங்களது போராட்ட களத்திற்கு வந்து எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் என்று நம்பிக்கை அளித்ததோடு தேர்தல் வாக்குறுதிகளும் அச்சடித்து உறுதிப்படுத்தினார். லட்சக்கணக்கான அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் தேர்தல் களத்தில் முழு ஆதரவளித்தனர். முதல்வர் ஆன பின்பு tamilnadu அரசு ஊழியர் சங்கத்தினுடைய 14வது மாநில மாநாட்டிலும் 2022 jactto geo வாழ்வாதார கோரிக்கை மாநாட்டிலும் கலந்து கொண்டு இந்த ஆட்சி உங்களால் அமையப்பெற்றது என்றும் உங்களுக்கு அளித்த வாக்குறுதியை நான் மறக்கவில்லை, மறக்கவில்லை, மறக்கவில்லை என மீண்டும் மீண்டும் நம்பிக்கை அளித்தார். ஆகவே கொரோனா காலகட்டத்திலும் சென்னை தூத்துக்குடி பெரும் வெள்ளத்திலும் இந்த ஆட்சியோடு கரங்கோர்த்து அரசு ஊழியர் ஆசிரியர்கள் அரசு பணியாளர்கள் பல பேர் தனது இன்னுயிரை இழந்து மேற்கண்ட இடர்பாடுகளிலிருந்தும் மீள முழு ஆதரவளித்தனர். ஆகவே எங்களது 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி எப்பொழுதெல்லாம் போராடுகிறோமோ அப்பொழுதெல்லாம் அழைத்து பேசி ஆறுதல் படுத்தினாரே தவிர 4 ஆண்டுகள் கழித்து பின்பும் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை. எனவே கடந்த ஜனவரி 27ஆம் தேதியன்று jactto geo ஒருங்கிணைப்பாளர்கள் கூடி நான்கு கட்ட போராட்டம் திட்டமிட்டோம். அதன் ஒரு பகுதியாக பிப்ரவரி 25ஆம் தேதி மறியல் போராட்டத்தை நோக்கியிருந்த சூழலில் பிப்ரவரி 24ஆம் தேதி அன்று 4 அமைச்சர்கள் கொண்ட குழு ஜாக்டோ ஜியோவை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து 4 வார கால அவகாசம் தெரிவித்து அதற்குள் கோரிக்கைகள் குறித்து முடிவெடுப்பதாக நம்பிக்கையும் அளிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் பிப்ரவரி 25ஆம் தேதி ஒட்டுமொத்த தற்செயல் விடுப்பு எடுப்பு ஆர்ப்பாட்டமாக தமிழகம் முழுவதும் 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட அரசு ஊழியர், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்கள் எழுச்சிகரமாக பங்கேற்றனர். தற்பொழுது மார்ச் 13ஆம் தேதி மீண்டும் ஜாக்டோ ஜியோவை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து tamilnadu முதலமைச்சர் அவர்கள் 3 குழுக்களாக சுமார் 20 நிமிட பேச்சுவார்த்தை நடத்தி பட்ஜெட் நிதிநிலை அறிக்கையில் எங்களது கோரிக்கைகளை குறித்து, உதாரணமாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், சரண் விடுப்பை மீண்டும் அமல்படுத்துவது, தொகுப்பூதிய ஊதியர்களை காலமுறை ஊதியத்தில் வரைப்படுத்துவது, ஆசிரியர்களுக்கான பதவி உயர்வுகள் மற்றும் ஊதிய முரண்பாடுகளை களைவது மற்றும் காலி பணியிடங்களை நிரப்புவது உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகள் குறித்து விரிவாக பேசி நம்பிக்கையும் அளித்தார். ஆகவே இன்றைய பட்ஜெட்டில் 12 லட்சம் அரசு ஊழியர், ஆசிரியர், அரசு பணியாளர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேறும் என எதிர்பார்த்து காத்திருந்தோம். ஆனால் பட்ஜெட் அறிவிப்பில் எங்கள் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றமானது, எங்கள் கோரிக்கைகளே கேள்விக்குறியானது. ஆகவே நேற்று நடைபெற்ற மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டத்தில் லட்சக்கணக்கான அரசு ஊழியர், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்களுடைய உணர்வு மட்டத்தை அறிந்து அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு செல்வதென முடிவாற்றப்பட்டது. ஆகவே tamilnadu முதலமைச்சர் அவர்கள் ஜாக்டோ ஜியோவின் நியாயமான வாழ்வாதார 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றி அரசு ஊழியர், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்கள் வாழ்வில் ஒளியேற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்றும் தெரிவித்திருந்தனர். இதையடுத்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த jactto geo அமைப்பினர் தமிழக பட்ஜெட்டில் அறிக்கையில் எதிர்பார்த்த அறிவிப்புகள் இல்லாதது ஏமாற்றத்தை கொடுப்பதால் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி வரும் 23ஆம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும். அதன் பிறகும் அரசு மௌனம் காத்தால் வருகிற 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அடுத்த கட்ட போராட்டம் குறித்து முடிவு செய்யப்படும் எனவும் தெரிவித்துள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.